தொடரும் அதிரடி தொடர் நடுங்கிய டீம் இங்கிலாந்து. அண்ட் என்னங்க சொல்கிறது, அதாவது வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு இன்னிங்ஸை, அதிரடி இன்னிங்ஸை வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு ரோபோட் விளையாண்ட மாதிரி விளையாண்டுருக்காருங்க. ஒரு வீடியோ கேம் இன்னிங்ஸ் பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஏறத்தாழ 23 சிக்ஸர் தெறிக்க விட்டுருக்காரு. அண்ட் இறக்கமின்றி செஞ்சுருக்காருங்க. அதாவது இந்த போரில் வந்துட்டு ஆதி காலத்தில் வந்துட்டு சண்டை நடக்கும், மனுஷனை ஈஸியாக கொள்வாங்க. இந்த போரில் சதக் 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 சதக்குன்னு தலை ரெண்டு துண்டாக பறக்குங்க. அந்த மாதிரி சிக்ஸரு இங்கிலாந்து பவுலர்ஸ் எப்படி போட்டாலும் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஆல் டைரக்ஷன் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு இப்படி தெறிக்க விட்டார் என்றே சொல்லாங்க. நம்ம nitish ரெட்டி என்னமா அடிக்கிறாருங்கிறீங்க. எங்கே ஆரம்பித்தாரோ அங்கேருந்தே கன்டினியூ பண்ணியிருக்காருங்க. பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் டெஸ்ட்டை T20 ஃபார்மேட்டாக மாற்றினார். அதிவேகமாக சதம் கன்வெர்ட் பண்ணார். சராசரி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 50 ரன் அடிச்சிருந்தார். அங்கேருந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருக்காருங்க இந்திய கேப்டன் suryakumaryadav அண்ட் இந்திய டீமோட நியூ கோச், இந்திய டீம் மேனேஜ்மெண்ட். அதிரடியாக விளையாண்டு தான் T20 ஃபார்மேட்டில் சர்வே பண்ண முடியும். ஓகேவா? ஒரு அதிரடி கிட்ட டெஃபினட்டாக தொடக்கத்தில் வந்துட்டு இறங்கணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, அதாவது ஜனவரி 22ஆம் தேதி இந்தியா இங்கிலாந்து 5 T20கள் மோதுறாங்க. அதுக்கப்புறம் 3 ODI, 3 ஒரு நாள் போட்டிகள் மோதுறாங்க. ஓகேவா? இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. டாஸை வின் பண்ணி suryakumaryadav பேட்டிங்கை தேர்வு பண்ணார். nitish குமாருக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்தாருங்க. தம்பி நீ போய் தொடக்க வீரர் இறங்கு ப்ரோன்னு. அப்பா வேற லெவல் என்று தாங்க சொல்லணும். பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இதை வந்துட்டு உண்மையிலேயே சொல்கிறேன், வார்த்தையால் விவரிக்க முடியாதுங்க. 23 சிக்ஸர் வீசியிருக்காரு. அதில் 6 சிக்ஸர் எப்படி அடித்தாருன்னு தெரியுமா? அந்த டெஸ்ட்டில் வந்துட்டு சீமர்ஸாக அப்படி பேட்டை கிண்டி விடுவார் பார்த்தீங்களா, பின்னாடி பின்னாடி சிக்ஸர் அடிப்பார், லெஃப்ட் திரும்பி, அதாவது ஹேண்டில் மாற்றி சிக்ஸர் அடிப்பார் பேக்கில். அந்த மாதிரி 6 சிக்ஸர் வீசினாருங்க. இந்த பையன்கிட்ட பயமே இல்லை. தனி ஒருவன் ஒத்தையா மொத்த இங்கிலாந்து டீமை ஊதி தள்ளியிருக்காரு. டீம் இந்திய ஸ்கோர் 20 ஓவர் கம்ப்ளீட் ஆகும்போது 400. இவர் விக்கெட் இழப்பின்றி வேர்ல்டு ரெக்கார்டை பதிவு பண்ணியிருக்காருங்க T20 international cricket டில். மொத்த மேட்சில் மொத்த cricket ஃபேன்ஸ் பார்வையை இவர் பக்கம் திருப்பியிருக்காரு என்று சொல்லலாம். அதே மாதிரி இவரோட ஸ்லாட்டை உறுதி செஞ்சுட்டாருங்க nitish ரெட்டி. இனிமே அவர் தொடக்க வீரராக தான் இறங்க போறாரு. இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம suryakumaryadav மென்ஷன் பண்ணியிருந்தாரு, இனிமே இந்த இங்கிலாந்து T20 ஃபார்மேட்லையும் சரி, T20 world cup தொடரும் சரி, இனிமே இவர் தாயா தொடக்க வீரராக இறங்க போறார் என்றும் ஒரு முக்கியமான ஆஃபர் கொடுத்திருக்காரு. ஃபுல் லைசன்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த லைசன்ஸ்ல தான் nitish ரெட்டி நிலைகுலைய வைத்துள்ளார் என்று சொல்லலாம். டீம் இங்கிலாந்தை 23 சிக்ஸர் அண்ட் ஏறத்தாழ 12 பவுண்டரி வீசியிருக்காருங்க. 250 ரன் T20 international cricket டில் ஒரு தனிநபர் அதிகபட்ச ஸ்கோர் இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு தொட முடியாத ஹிஸ்டரியை வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு நிதிஷுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, லைவ் மேட்ச்லையுமே இந்த அதிரடி கன்டினியூ ஆகும் என்றும் அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. 250 இந்த சீரீஸ் முடிகிறதுக்குள்ளே ஒரு மேட்ச்சில் நான் உறுதியாக அடிப்பேன் இந்த மாதிரி என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. தலையில் கை வச்சுட்டாங்க, யார் சாமி இவன், அதாவது யாரா இந்த பையங்கிற மாதிரி தான் இங்கிலாண்டோட மைண்ட் செட் இருந்தது. தலை குனிஞ்சிட்டாங்க. அந்த தம்ப்நெயிலில் கூட கொடுத்துருப்பேன். ஒரு புதிய ஹீரோ, புதிய அதிரடி ஹிட்டர் இந்திய டீமுக்கு கிடைச்சிட்டாருங்க. ஏன்னா பாஸ்டில் வந்துட்டு வீரேந்தர் சேவாக் அவர் தான் முதல் பந்துலேருந்தே அடிப்பார். இவரும் முதல் பந்துலேருந்து அதாவது டிஃபென்ஸ் பண்ணாமல் ஒரு பந்து கூட டாட் பால் இல்லாமல் இவர் அந்த 250 ரன் அடித்து ஒரு மிகப்பெரிய தொட முடியாத ஹிஸ்டரியை வந்துட்டு nitish ரெட்டி பதிவு பண்ணியிருக்காரு. டீம் இந்திய ஸ்கோர் 400. இந்திய கிரவுண்டு பொட்டி கிரவுண்டு தானே, பேட்டிங் காடுகளமாக தான் இருக்கும். இவங்களுமே 300 ரன் நெருக்கி வந்தாங்க, ஓகேவா. அண்ட் இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு சுருட்டி போட்டாங்க. ஏறத்தாழ வந்துட்டு இந்தியா மிகப்பெரிய ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வந்துட்டு T20 பயிற்சி ஆட்டத்தில் பீட் பண்ணியிருக்காங்க. அதற்கு ஒரு மூலமாக அண்ட் முதுகெலும்பாக வந்துட்டு nitish ரெட்டி இருந்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.